Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஐயர் மாப்பிள்ளை கிட்ட மாலை மாற்றிக்கோங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் மாலையை மாற்றிப்பாங்க. அதுக்கப்புறம் கண்மணி தாலியை கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை கொண்டு போயிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஐயர்கிட்ட கொடுப்பாங்க. ஐயர் மாப்பிள்ளை கிட்ட தாலியை கொடுத்து பொண்ணு கழுத்தில் கட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து மாறனை பார்த்து கட்டுறா தாலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மாறனும் பார்த்தீங்கன்னா வீரா கழுத்தில் தாலியை கட்டிடுவாங்க. வீரா அப்படியே வந்து மாறனை முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அரவிந்தோட அப்பா வந்து என்னடா பண்ணி வச்சிருக்க, நல்ல புள்ளைய பெற்று வளர்த்து வச்சிருக்கீங்க, என் பையனுக்கு தானே உங்க பொண்ணை கட்டி கொடுக்குறேன்னு சொன்னீங்க, சரியான ஃபோர்ஜரி குடும்பமா இருக்கும் போல, அப்பா ஒரு மாதிரி புள்ள ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மாறன் வந்துட்டு என்னையா பேசிட்டு இருக்க, இதுக்கு மேல நீ பேசின அவ்வளவுதான் அப்படின்னு வந்து கோவப்படுவாங்க. பத்தியா எந்த மாதிரி புள்ளைய வளர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வள்ளி என் புள்ளைய நல்லா தான் நான் வளர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மாறன் வந்துட்டு உன் புள்ள எப்படிப்பட்டவன்றது உனக்கு தெரியாது, அதனால தான் நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, அவன் சரியான ஃபோர்ஜரி அவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்ட உடனே அரவிந்தோட அம்மா போயிட்டு மாறன் கிட்ட, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், மண்டபத்தில் வந்ததுல இருந்து அந்த பொண்ணு பின்னாடியே சுத்திட்டு இருந்தேன், நலங்கு வைக்கும் போதும் வந்து அந்த பொண்ணையே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு அப்பவே டவுட்டா இருந்தது, இப்போ நல்லாவே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே வள்ளி, ஆமா உன்னை மாதிரி புள்ளைய பெற்று வச்சிருக்கவங்க கூட என் பொண்ணை கட்டி கொடுத்தேன்னா அவளோட வாழ்க்கையே வீணா போயிடும், மாறன் நல்ல ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்கான், வீராக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே அரவிந்தோட அப்பா, இதுக்கு மேல நம்ம எங்க எதுக்காக நிக்கணும், வாங்க போலான்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி அங்கிருந்து போவாங்க. கண்மணி சம கோமா மாறனை பார்த்து திட்டுட்டு இருப்பாங்க. உடனே ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட போயிட்டு, டேய் இதுக்கு தான் உன்கிட்ட கல்யாண பொறுப்பை நான் கொடுத்தேனா, ஏன்டா இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லிட்டு மாறனை போட்டு பலார் பலார் அரைஞ்சிட்டு இருப்பாங்க. வள்ளி போய் தடுக்க போவாங்க. அப்போ ராமச்சந்திரன், எல்லாம் உன்னாலதான் வந்தது, நீயும் கூட சேர்ந்து தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வள்ளியும் போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, அப்பா அத்தை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ராமச்சந்திரன், டேய் உன்னால தான்டா இவ்வளோ பிரச்சனையும், உன்கிட்ட போய் நான் கல்யாண பொறுப்பை கொடுத்தேன் பாத்தியா, நீ நல்லவன் நம்பினம் பாத்தியா, இது எல்லாமே நான் பண்ண ரொம்ப பெரிய தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப வள்ளி வந்துட்டு, அண்ணன் என்ன அந்த அரவிந்தை விட மாறன் ரொம்பவே நல்லவன், அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப கண்மணி, மாமா எனக்கு ஏற்கனவே மாறன் வீராவை லவ் பண்ற விஷயம் எனக்கு தெரியும், அவன் பின்னாடியே வந்து இவன் சுத்திட்டே இருந்தான், அதுல இருந்து காப்பாற்றணுன்றதுக்காக தான் நான் வீராக்கு சீக்கிரமாவே கல்யாணத்துல வந்து நடத்தணுன்றதுக்காக உங்ககிட்ட வந்து பேசினேனே, ஆனா இப்ப இந்த மாதிரி முடிஞ்சு போயிடுச்சு மாமா அப்படின்னுவாங்க. அப்ப ராமச்சந்திரன், டேய் எதுக்காகடா இந்த மாதிரி நீ பண்ண அப்படின்னு வந்து காரணத்தை கேட்டுட்டு மாறன் எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருப்பாங்க.
இருப்பாங்க.
அப்ப வள்ளி வந்துட்டு, அண்ணே தேவையில்லாம நீ மாறன் மேல கோவப்படாத அப்படின்வாங்க. கண்மணி வந்துட்டு, அப்போ இந்த குடும்பமா சேர்ந்துதான் எல்லாருமே பண்ணியிருக்கீங்கல்ல, எங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்கல்ல, இவன்கிட்ட கல்யாண பொறுப்பை கொடுத்ததுக்கு நல்லா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து கோவப்படுவாங்க. அப்ப விஜய் வந்து, அண்ணி எதுக்காக கோவப்படுறீங்க, மாறன் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவன் தானே, நம்ம எல்லாருமே பேசிக்கலாம் அப்படின்வாங்க. ஓ இதுல பேசுறது வேற இருக்குதா, எப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கிறான், இவனை பத்தி தெரியும் எனக்கு நல்லாவே அப்படின்வாங்க. அப்ப வள்ளி வந்துட்டு, இவனை பத்தி உனக்கு என்ன தெரியும், மாற மாதிரி ஒரு நல்லவன் கிடைக்க வீரா கொடுத்து வச்சிருக்கணும்னு வள்ளி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், எவ்வளோ நல்லவன் நானும் பார்த்தேனே, குடிச்சிட்டு ரோட்டில் சுற்றிட்டு கிடப்பான் இவன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட வள்ளி வந்துட்டு, நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, வீட்டுக்கு வந்த பொண்ணுன்றதுக்காக நான் பொறுமையாக போயிட்டுருக்கேன் அப்படின்வாங்க. உடனே பார்த்தீங்கன்னா திரும்ப ராமச்சந்திரன், என்ன நீ அவனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு வள்ளி அடிக்க போவாங்க. மாறன் போய் தடுத்துருவாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்துக்கு வந்த எல்லாருமே வந்துட்டு, என்னம்மா பொண்ணு கழுத்தில் தாலி ஏறிச்சு, இப்போ போய் நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு கண்மணி, அதோட வலி என்னன்றது எங்களுக்கு தான் தெரியும், ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி ஏறிட்டா இவனே புருஷனாக ஏற்றுக்கணும்னு வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா வீராவை பார்த்துட்டு, இந்த கழுத்தில் கட்டின தாலி உனக்கு தேவையில்லை, அந்த தாலியை தூக்கி போட்டுட்டு வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே வள்ளி, என்ன பேசிகிட்டு இருக்க, மாறன் வந்து கழுத்தில் தாலி கட்டிட்டுனா நீ வந்து அதை கழட்டி போட்டுட்டு வான்னு பேசிகிட்டு இருக்கியே அப்படின்னு வந்து கேட்கும்போது வீராவோட அம்மா போயிட்டு கண்மணி கிட்ட, என்னடி பேசுற, ஒரு பொண்ணு கழுத்துல ஒரு வாட்டி தாலி ஏறிடுச்சுன்னா அவ்வளோதான், நீ என்னடானா ஈஸியாக கழட்டி வச்சுட்டு வான்னு சொல்லிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது கண்மணி அப்படின்வாங்க. அது கேட்ட கண்மணி, என்னம்மா பேசிட்டு இருக்க, அண்ணன் செத்து போனதுக்கு காரணமே இவன் தான், அது மட்டும் இல்லாமல் வண்டியை நிறுத்தாம வந்திருக்கான், இப்படிப்பட்டவன் கட்டின தாலி வீரா கழுத்துல இருக்கணுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீராவை பார்த்துட்டு, ஏய் வீரா அந்த தாலியை கழட்டி போட்டுட்டு வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வீரா பார்த்தீங்கன்னா அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா கண்மணி, என்னடி அமைதியாக நின்றுட்டு இருக்க, நானே கழட்டுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாலியை வந்து கழட்டுறதுக்கு போவாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, எடுறி கையை, நீ நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணுன்றதுக்காக நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்கேன், என்ன நீ பாட்டு தாலியை கழட்டுறேன் கழட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க, தாலியை கழட்டுறது அவ்வளோ என்ன ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கியா, புருஷன் உயிரோடு இருக்கிறப்போ தாலியை கழட்டவே கூடாது, இன்னொரு தடவை நீ அந்த மாதிரி பேசினா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு வந்து கோவமாக பேசுவாங்க. அதை கேட்ட கண்மணி, ஏய் வீரா என்ன நீனு பார்த்துட்டு இருக்க, அமைதியாக இருக்க, சீக்கிரமாக அந்த தாலியை கழட்டி போட்டுட்டு வா, இந்த குடும்பத்தோட நமக்கு எந்த ஒரு உறவுமே வேண்டாம், இந்த குடும்பத்தை விட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, யாரும் எதுவுமே பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் வீரா எடுக்கிற முடிவு தான், வீரா தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா, அவளே சொல்லட்டும் அப்படின்வாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா நேராக மாறன் கிட்ட போயிட்டு, நீ நினச்சதை சாதிச்சிட்டல, என் கழுத்தில் தாலி ஏறிடுச்சு உன் கையால், அப்போ நீ ஜெயிச்சிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கல, ஆனால் இந்த தாலி தான் உனக்கு எதிரியாகவே வரப்போகுது, இந்த தாலியால் நீ என்னெல்லாம் பட போகிற பாரு அப்படின்னு வந்து பேசுவாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, என்னம்மா வீரா இந்த மாதிரிலாம் பேசுகிற நீ அப்படின்வாங்க. உங்களை நான் வள்ளி அம்மா, நான் வள்ளி அம்மா தானே கூப்பிடுவேன், எங்கள் அம்மாவுக்கு அடுத்தபடியாக தானே உங்களை பார்த்தேன், ஆனால் நீங்கள் எந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க, இப்படி நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்வாங்க. உடனே கண்மணி வந்துட்டு, இதுக்கு தாண்டி சொன்னேன், இந்த குடும்பமே வந்து நம்பக்கூடாதுன்றதுக்காக தான் உங்ககிட்ட எவ்வளோ சொன்னேன், நீ நம்பவே இல்லை, பாத்தியா குடும்பமாக சேர்ந்து எல்லாருமே என்ன பண்ணி வச்சுருக்காங்க, இதுக்கு மேலே இந்த குடும்பத்தில் நம்ம இருக்கவே கூடாது, இந்த தாலி வேணா உன் கழுத்தில் சும்மா கூட இருந்துக்கிட்டோம், வா நம்ம எல்லாருமே இங்கேருந்து போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்புவாங்க. அப்போ ராமச்சந்திரன், கண்மணி ஏமா இந்த மாதிரிலாம் பேசுகிற, டேய் இந்த குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க, உன்னை எதுக்காக சின்ன வயசுலேருந்து நான் ஒதுக்கி வச்சேன்னு தெரியுதா, இந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்னால் இப்போ இந்த குடும்பமே அழிஞ்சு போயிடுச்சுடா, உனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு, நீ தயவு செஞ்சு வீட்டை விட்டுலாம் போகாதம்மா, இங்கேயே இருமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட கண்மணி, இதுக்கு மேலே உங்கள் குடும்பத்துக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்புவாங்க. இப்படி இந்த எபிசோட்.